அவி கருப்புனை இப்போ மாட்டிக்கிட்டு, கருப்புனை இப்போ மாட்டிக்கிட்டு.
அண்ணா, என்கிட்ட தான் ரெண்டு பேர் இருக்கு.
ஏடி, இந்த கருப்புனை பெருசா இருக்கு பத்தியல்லா.
என்கிட்ட ரெண்டு
நின்று அடிச்சு விடுவாங்க.
நீச்சல் அடி.
நல்லா ஜில்லுன்னு இருக்கும்.
கருப்பு நாய்க்கும் பெருசாயிட்டு.
கருப்புனை இப்போ அமைதியா இருக்குல்ல.
வீடியோ ஆன் பண்ணியிருக்கணான்னு பாரு.
ஆன் பண்ணல, ஆன் பண்ணி தான் இருக்கு.
ஆ இருக்கு. கையை கொண்டா, கையை கொண்டா மக்கா, கையை முக்கு. ஆ அப்படிதான். அந்த கையை கொண்டா முக்கு. ஆ அப்படிதான்.
இந்த பூனை தான் இப்போ அமைதியா இருக்கு.
இரு இரு இரு, இது அமைதியாக இருக்கு.
இந்த பூனை,
தள்ளி நின்று பிறண்டி விட்டுட்டு போயிடும்.
ஆமா, மூஞ்சில பறந்து விட்டுட்டு போயிடும். அதண்டடி வெளியே.
ம் ம் நல்லா இருக்கும். நல்லா ஜில்லுன்னு இருக்குல்லம்மா. நல்லா இருக்காம்மா.
அந்த பூனைக்கு ஜில்லுன்ட்டே இல்லை. அதான்டி. ஆ,
நல்லா வெயிலுக்கு எதமாக இருக்கும். அண்ணே, நான் ஒரு ஷாம்பு கவர் அடைஞ்சு பேர் எடுத்துட்டோம்.
நான் தான் ஃபர்ஸ்ட் எடுத்தேன்.
எடுத்து.
இந்த கவர் தானே.
ஆமாம், தள்ளி நின்னுக்க,
ஆமா, அதில் சாம்பு இருக்கும்.
கடிச்சு விடும். பேண்டு பரண்டி போட்டு ஓட்டிடுவாங்க. தள்ளி நின்னுங்க.
ஒரு கடி தலையை மட்டும் மறைக்கணும்.
யார் கல்லு?
நல்லா பொண்ணை போல நிற்கியம்மா. ஆ சரி வா.
யார் அது? யார் முன்னாடி அடிக்கா?
நான்தான்.
இரு, ஷாம்பு போட்டுருவோம்.
சும்மா வருவேன்
சும்மா இல்லை, தள்ளி போடு.
நடி. இதுக்கு மட்டும் அப்படின்னு தேய்ச்சா உங்க மூஞ்சிலே வரணும், இல்லைன்னா உங்க தோல் மேல ஏறும்.
சரி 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 சரி.
அதான்டடி பாவம் போல இருக்கு. அதான்டடி இப்போ அமைதியா இருக்கு. தூக்கம் வருதுன்னு அமைதியா கிடக்கு பத்தியில.
ம் ம்
மச்சிக்கு ஒரு பாட்டில் தண்ணி கொண்டு வரணும், அதான்டடி. தண்ணி பாட்டில் கொண்டு வரணும், அதான்டடி.
ம் ம்
தண்ணி குடிக்கிறதே மச்சியில் இல்லை.
கருப்புனா தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
சரி சரி, கோவப்படாத கோவப்படாத கோவப்படாத.
அது காலில் மட்டும் தட்டுறாது, அது வலிக்குது அதானே.
இல்லை இல்லை, அதெல்லாம் வலிக்காது.
அதுக்கு இந்த
ஆ ஆ சரி சரி.
வாளுக்கு கிட்ட புண்ணு இருக்குல்ல, அதான்டடி. அதுக்குதான். வேற எல்லா முன்னும் இந்த குளிப்பாட்டி வச்சு நீ மட்டும் தான் இன்னைக்கு மாட்டிக்கிட்டா.
நீ தான் உன்னே தான் குளிச்சு குளிப்பாட்டி ரொம்ப நாள் ஆயிட்டு.
ஆமா
இந்த படம் தான் நல்லா இருக்கு.
ஆமா.
ஆ ஆ ஆ சரி சரி, உள்ள உட்காரு உட்காரு உட்காரு.
நீச்சல் அடிக்கு டடி, அது கையை விட்டு ஓடுறோமோ?
ஆமாம், உட்காரு உட்காரு
அது சும்மா எண்ணெயை பாட்டுட்டு இருக்கு. தண்ணியை பிடிச்சி அது மேல
ஐயையோ பாவம் பாவம்.
உட்காரு உட்காரு உட்காரு
பாவம்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா.
உட்காரு. கையை கொண்டா முக்கு. இந்த கையை கொண்டா முக்கு.
கை கொண்டா ஓகே.
Okay, finish.
Okay, finish.
சரியா ஸ்விம்மிங் பூல்னு நினைக்குதுடி, பெரிய ஸ்விம்மிங் பூல் வந்து.
தவள்.
இருக்குல்ல, டவல் இருக்குல்ல.
அந்த துணி எடுத்துட்டு வா.
டாடி, இத நாங்க
இந்த
மூஞ்ச கொண்டா, மூஞ்ச கொண்டா, மூஞ்ச கொண்டா, மூஞ்ச ஆகும்.
டாடி நாங்க
இந்த பிரெட்டும்ல இந்த மச்சியில
நாக்கு உள்ளவைல, நாக்கு உள்ளவை, நாக்கு உள்ளவை.
நாக்கு வெளியே, நாக்கு அப்படியே வெளியே அடி உள்ள.
அந்த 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 துணி எடுத்துட்டு வாடா தொடக்கிக்கு. எல்லாம் ஈரமாயிட்டு,
இந்த துணி, இந்த துணி.
ஈரமாயிட்டுல அது. ஏன்னா ஆஃப் பண்ணிடு.
ஆ பண்ணை.
கொண்டா துணி கொண்டா.